ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். விசேஷதமாக கேது பகவானை பிரார்த்திக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, எல்லாமுள்ள அன்னை வாராகி தேவியுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்போ தான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்றாக அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது. கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமையுது. ஏன்னா நான் எப்பொழுதுமே ஒரு ஸ்பெஷலாக துலாம் ராசிக்கு சொல்வது உண்டு. ஏன்னா முக்கியமான நபர்கள், கொஞ்சம் நேர்மையை விரும்பக்கூடியவர்கள், தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க, இரக்க குணமுடையவர்கள், அதிகமாக நியாயம் தர்மம் பேசக்கூடியவங்க, நியாயம் தர்மம் பார்க்கக்கூடியவங்க. தப்பு பண்ணால் கூட அந்த தப்புலேயும் ஒரு நியாய தர்மமாக இருக்கணும், ரொம்ப அடித்து வாங்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசியில் இருப்பீங்க. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் உங்கள் மனசுக்கெல்லாம் ஒரு மருந்து தரக்கூடிய வகையில், உங்களுடைய தோல்விகளுக்கெல்லாம் வெற்றியை தரக்கூடிய வகையில், உங்கள் மனக்கசப்புகளுக்கெல்லாம் ஒரு நல்ல மருந்தாக இந்த ஜூலை மாதம் அமையப்போகுது. ஏதோ ஒரு தொலை தூரத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வந்து சேரும். கவலைப்படாதீங்கப்பா, பார்த்துக்கலாம், நான் இருக்கேன். ஏதோ ஒரு ஆறுதல் அல்லது ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தி உங்கள் காதுக்கு வந்து சேரும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, உங்கள் ராசிக்கு நேர் பார்வையில் அற்புதமான இரண்டாம் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய். ரெண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்று சுய பலம் பெற்று, யாருடைய பார்வையும் சனி பார்க்கல, சனி வக்கரமாயிட்டார், பார்க்க முடியாது அவரால். அப்போ சுய பலம் பெற்று தன்னாட்சி பெற்று செவ்வாய் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல் கிரகம் அப்படின்னா, ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது, ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து சேர்றாங்க, அதுக்கு பூரா ஒரு பவர் சப்ளை பண்ணுறாங்க. இப்போ கரண்ட்டு ஒன்று தான், அந்த கரண்ட்டோட சக்தி எப்படி இருக்கும், அவ்வளோ வெளிச்சத்துக்கும். ஒரு சூரியனை போல, ஒரு சந்திரனை போல ஒரு வெளி ஒளி ஒளி மிகுந்த கிரகமாக செவ்வாய் விளங்குகிறார். அந்த செவ்வாய் தன்னாட்சி பெற்று துலாம் ராசியை பார்க்கின்ற பொழுது துலாம் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு இறை சக்தி கிடைக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு பவர், ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி கிடைக்குது. அப்போ மனசில் நீங்கள் எதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் நினச்ச காரியங்களிலெல்லாம் அப்போ ஒரு மிகப்பெரிய இறை சக்தி உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள மனசில் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம், நீண்ட கால கனவுகளாக இருக்கலாம், பிரிந்த சொந்த பந்தங்களாக இருக்கலாம், பிரிந்த உறவுகளாக இருக்கலாம், பிரிந்த நபர்களாக இருக்கலாம், நம்பிக்கையானவர்களாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு நல்ல நேரம் உங்களை நெருங்கி வருதுன்னு அர்த்தம்.
ஜெயிக்கக்கூடிய காலம் ஒரே வரியில் சொல்லணும். துலாம் ராசிக்கு இந்த ஜூலை மாதத்துக்கு ஒரு பலன் சொல்லுங்கள், ஒரு வரியில் சொல்லுங்கள் அப்படின்னா, எனதருமை துலாம் ராசி என்பர்களே, ஜெயிக்கக்கூடிய காலம், அது அற்புதமான ஜெயிக்கக்கூடிய காலமாக, கால நேரமாக இந்த ஜூலை மாதம் அமைகிறது. மனசில் நீங்கள் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, எதெல்லாம் முயற்சி எடுத்துன்னு இருக்கீங்களோ அதெல்லாம் வெற்றி தரக்கூடிய காலம், தடைகள் விலகக்கூடிய காலம். பாருங்கள் எவ்வளோ சொல்கிறேன் நான், தடைகள் விலகக்கூடிய காலம். ஏன்னா வக்ரசனி சனியுடைய பார்வையும் இப்போ திரிகோண தொடர்பில் இல்லை. அப்போ இப்போ தான் உங்களுக்கு சுயாட்சி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் வார்த்தைகள் எடுபடும். இதனால் வரலும் நீங்கள் சொன்ன விஷயமெல்லாம் செவடங்காதில் சங்கூதன கதை தான், அவனுக்கு எங்கே கேட்க போகுது. ஆனால் இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பப்ளிக்கில் எடுபடும். அந்த வார்த்தைக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கும், ஒரு மகத்துவம் இருக்கும், ஒரு ஆஸ்ட்ராக் ஆகும், அது எல்லா இடத்துக்கும் போய் சேரும். அப்போது மிகப்பெரிய ஆளுமை உங்களை வந்து சேரும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை நம்முடைய துலாம் ராசி என்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். அதே போல் துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே அது விவசாயிகளாக இருக்கலாம். மெயினாக விவசாயிகள், எத்தனையோ விவசாயிகளை நம்ம பார்க்குறோம். ஒரு ஒரு பதிவிலையும் நம்ம சொல்கிறோம், விவசாயம்தான் நம்ம நாட்டுக்கு முக்கியம். அரசாங்கம் சொல்லுது, கவர்மெண்ட்டு சொல்லுது. ஸோ எந்த கவர்மெண்ட்டோ எந்த கவர்மெண்ட்டு வந்தாலும் விவசாயம் முக்கியம்னு சொல்கிறாங்க. நமக்கு அரசியல் தேவையில்லை. ஆனால் அரசியல் விவசாயம் ரொம்ப முக்கியம். விவசாயிகள் துலாம் ராசியில் கொஞ்சம் நஷ்டப்பட்டிருக்கலாம், நிறைய இடதோஷங்கள் இருக்கலாம். நல்ல காப்பு காய்ச்சதுங்க சாமி தோப்பு, மாதம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வந்துடுங்க. ஆனால் இப்போ பாருங்கள், அப்படியே படுத்து போச்சு, அறுபது ரூபா ஐம்பது ரூபா தான் வருதுங்க, நஷ்டங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த தோப்பு காடுக்கெல்லாம் நாம் போயிட்டு அந்த காடெல்லாம் அந்த பூமியை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் அதை அந்த பூமியை வந்து நல்லா ஒரு ரீஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள். ஒரு நல்லா காப்பு காய்ச்சிட்டிங்கன்னா ஏதேனும் ஒரு ஒரு செய்வினை பண்ணி விட்டுற வேண்டியது. அதோடு அந்த பூமி பட்டுப்போன பூமி மாதிரி ஆகிடும், எல்லாமே விவசாயமே மாறி போயிடும். அப்போ இதெல்லாம் தொழில் போட்டிகள், அங்கம்பங்காளிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவு முறைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், தொழில் போட்டியால் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் மேலே கால நேரங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள். யாரையாவது நம்பி வீணாக போகிறது, இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு யாராவது நம்பி போயிட்டு வீணாக போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் மெயினாக பிஸ்னஸில் நாம் வந்து விவசாயம் சார்ந்து சொல்கிறோம். ஏன்னா விவசாயம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்க இல்லாட்டி நாடே கிடையாது.
அதனால் விவசாயம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் அக்கறை எடுத்து சொல்கிறோம். இது இல்லாமல் நிறைய தொழிற்சாலைகள் இருக்காங்க, டெக்ஸ்டைல்ஸ் இருக்காங்க, கார்மெண்ட்ஸ் இருக்காங்க, மில்லுங்க இருக்குது, பண்ணைகள் இருக்குது, கால்நடை பண்ணைகள் இருக்காங்க, உரம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்குது, டீ கடைங்க இருக்குது. அப்புறம் ஒரு ஹையர் லெவலில் போனோம்னாக்கா நல்லா ஒரு பெரிய five star hotels, hotel industry இருக்குது. இப்போ நீங்கள் என்ன மனசில் வச்சுக்கணும்னா, நிறைய துலாம் ராசி அன்பர்கள் தொழிலில் வந்து ரொம்ப தடுமாறுறாங்க, ஒரு பயப்படுறாங்க. தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது, எனக்கு சூப்பராக நடந்துகிட்ருக்கும் தொழில், திடீர்னு அப்படியே பட்டு போயிருக்கும், டவுன் ஆகிருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு மனசில் ஒரு பயம் வந்துடும், நிறைய இவ்வளோ ஓடி இருக்கேன், நம்ம எப்படி வந்து அதை லோனை அடைக்கிறது, எப்படி பணம் கட்டுறது, சேலரி கொடுக்கணும், ஸோ இந்த மாதிரியெல்லாம் ப்ரா பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வரும். நல்லா இருக்கிற வரலும் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டான், கொஞ்சம் நல்லா ஆனோடனே எனக்கு கூட நான் வெளியில் போயிடுறேன் அப்படின்னு. இதெல்லாம் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே தொழில் அமைப்புகளில் கவனம் தேவை. அது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, ஹோட்டலாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம், சிறு சிறு கம்பெனிகளாக இருக்கலாம், அல்லது வந்து தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அமைய பண்ணை அமைப்புகளாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், சிறு வியாபாரிகளாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, கனிம வளங்கள், share market, stock market. So இந்த மாதிரி எந்த பூமி சார்ந்த தொழில்கள், அப்போ கல்வி நிறுவனங்கள், ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியாவில் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில் துறைகளை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் கை கொடுக்கும். அப்படி உங்கள் பிஸ்னஸில் திடீர்னு அந்த மாதிரி ஏதேனும் மாற்றங்கள் நடந்திருக்குன்னா அது இடதோஷம்தான், இடப்பிரச்சனை தான் காரணம். அதை இமீடியட்டாக சரி பண்ணிக்கிறது நல்லது. அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, அப்போ எந்த கிரகம் அதுக்கு வந்து காரணமாக இருக்குன்னு பார்த்து அந்த கிரகதோஷ நிவர்த்தியோ இடதோஷ நிவர்த்தியோ அல்லது செய்வினை கோளாறோ அதுக்குரிய யாகங்கள் செய்து கொள்வது, பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை வாய்ப்புகள்.
வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையுது. வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் வேலையை இழந்திருக்கிறீங்க என்பது எனக்கு தெரியும். ஸோ வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் என்ன கிடைக்குங்க? உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மெயினாக ஐடி செக்டராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் ஜாபுகளில் இருக்கலாம். உள்நாட்டு வேலைகள், வெளிநாட்டு வேலைகள், வெளிநாடுகள்லாம் போய் சிக்கலாக மாட்டிக்கிறது, விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். போன ஒருத்தர் வந்து துபாயில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்பட்டு அங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அவங்க அதில் வந்து தப்பிக்கவே முடியாது, ஜெயிலுக்கு தான் போகணும். கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தால் உள்ள தூக்கி போட்டிருப்பாங்க. அப்புறம் கடுமையான சூழ்நிலையில் நம்மக்கிட்ட வந்தாங்க. நீங்கள் ரொம்ப தைரியமாக இருங்க சார், நான் பார்த்துக்கிறேன், ஒன்றுமே கவலையே படாதீங்க அப்படின்னு முழு பொறுப்பையும் எடுத்துட்டு அவங்களுக்கு அவங்க சிறு பரிகாரம் தான், ஒரே வாராகி பூஜை தான். அற்புதமாக சேஃபாக இந்தியா வந்து சேர்ந்தாங்க. அந்த குடும்பமே நமக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அவங்களுடைய மனைவியை ரொம்ப கத்தி கதறினாங்க, எப்படியாவது கூப்பிட்டு வந்துடணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த வாராகி ஒரே ஒரு வாராகி பூஜை தான். ஸோ அந்த மாதிரி கடுமையான தோஷங்கள் இருந்தாலுமே கூட வாராகி பூஜைகள் கை கொடுக்கும். அப்போ உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, அதாவது குடும்ப பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை, வீண் பழி அவமானங்கள், இதெல்லாம் அந்த துலாம் ராசிக்கு சாபக்கேடாகவே அமைஞ்சு போச்சு. தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க போய் இவங்க பேரில் ஒரு வீண் பழி அவமானம் வந்திருக்கும், ஒரு தலைகுனிவு ஏற்பட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், குடும்ப பிரச்சனைகள், அல்லது டிவோர்ஸ் கேஸு, சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து இடத்தோட பிரச்சனை, இதெல்லாம் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் உடனடியாக கவனம் செலுத்தி உடனடியாக தீர்வு காண்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை துலாம் ராசி அன்பர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். திருமணம் நல்ல முறையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக என் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது சாமி, முப்பத்தெட்டு வயசாகுது சாமி, முதலியார் பொண்ணு பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாகிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, நாற்பது வயசாகிடுச்சு கல்யாணம் ஆகலை, கவலையே படாதீங்க. திருமண யோகங்கள் கைகூடும். நான் சொல்கிற பேச்சு கேட்டு அடக்கமாக அந்த மாதிரி வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நல்ல மாப்பிள்ளை உங்களுக்கு அமைவாங்க.
திருமண யோகங்கள் கைகூடும். இறுதியாக சினிமா துறையை சார்ந்தவர்கள், இந்த சினிமா துறையை பொறுத்தவரையிலே இனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகும். மெயினாக அந்த பிள்ளைகள் பற்றிய கவலைகள், அல்லது அடுத்த ஜெனரேஷனுக்கான முன்னேற்றத்தை பற்றிய கவலைகள், அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக உங்களுக்கு சினிமா துறையை பொறுத்தவரை வருமானம் தான் முக்கியம். வருமானங்கள் அதிகரிக்குமே ஆனால் மற்ற எல்லா பிரச்சனையும் நீங்கள் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய சினிமா துறையை பொறுத்தவரையில் இடப்பிரச்சனைகளை ஒரு பெருசாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்கள் ஜாதக கோளாறு தான். ஸோ அதன்படி உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல தான் வருமானம் அதிகரிக்கும், நிலையான உத்தியோகம், நிலையான வருமா, ஒரு சில அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இது எல்லாமே வழிபாடுகள் தான் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, ஸோ துலாம் ராசி என்பர்களே, நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே சாமி, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் உங்கள்கிட்ட அப்படின்னு நீங்கள் ஏதேனும் கேட்பீர்களே ஆனால், உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்கு சரியான தீர்வு காணப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு, அதே போல் வராத பணங்காசுகள்லாம் கூட இந்த மாதம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வராத பணத்தை வாங்கவும் முடியும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.